மேலூர் அருகே உள்ள ஆட்டுக்குளம் கிராமத்தை சேர்ந்தவர்தான் மலர்ச்செல்வி. இவருக்கு திருமணமாகி இரண்டு பெண் குழந்தைகள் உள்ள நிலையில் கணவர் துபாயில் தங்கி பணிபுரிந்து வருகிறார். இதனிடையே அதே கிராமத்தை சேர்ந்த இரண்டு இளைஞர்களுடன் மலைச்செல்விக்கு நெருங்கிய பழக்கம் ஏற்பட்டு தகாத உறவாக மாறியுள்ளது. இருவருடனும் தனிமையில் அடிக்கடி உல்லாசமாக இருந்து வந்திருக்கிறார். இதனை இருவருக்கும் தெரியாமல் மலர்ச்செல்வி ரகசியம் காத்து வந்த நிலையில் சம்பவத்தன்று தனது தகாத உறவு காதலர்களில் ஒருவருடன் மலர்ச்செல்வி நெருக்கமாக இருந்ததை அவருடைய ஐந்து வயது பெண் குழந்தையான கார்த்திகா பார்த்து விட்டதாக கூறப்படுகிறது. இதனை அனைவரிடமும் குழந்தை தெரிவித்து வந்ததால் அதிர்ச்சியில் இருந்த மலர்ச்செல்வி தன்னுடைய தகாத உறவு காதலுடன் சேர்ந்து அருகிலுள்ள கிணற்றில் குழந்தையை வீசி கொலையும் செய்திருக்கிறார். இரவோடு இரவாக உறவினர்களுடன் சேர்ந்து மலர்ச்செல்வியும் குழந்தையை காணாமல் போன போய் போய் போய்விட்டதாக தேடி நாடகமாடிய நிலையில் விடிந்ததும் அனைத்தும் வெளிச்சத்துக்கு வந்தது. இந்த நிலையில்தான் குழந்தையின் சடலத்தை கிணற்றிலிருந்து மீட்ட போலீசார் தாயான மலர்ச்செல்வி உட்பட அவருடைய தகாத உறவு காதலர்கள் இருவரையும் பிடித்து தீவிரமான விசாரணை நடத்தி வருகிறார்கள்.